அன்பார்ந்த மக்களே, சேலம் மாவட்டம் அஞ்சு ரோடு பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஓமலூர் செல்லும் வழியில் வெண்ணங்குடி முனியப்பன் கோவில் அருகாமையில் முந்நூறு மீட்டர் தொலைவில் அற்புதமான தொழில் செய்வதற்கு ஏற்ற இடம். பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். தொழில் செய்வதற்கு ஏற்ற இடம் குடோன் வாடகைக்கு வந்துள்ளது. இது காட்டுற பாருங்கள். இது வந்து தொள்ளாயிரம் சதுரடி. இது முன்பகுதியினுடைய போர்ஷனு தொள்ளாயிரம் சதுரடி. அப்படியே இதில் வந்தோம்னா அட்ஜாயிண்ட்டு இந்த குடோன் வந்து ஏழ்நூறு சதுரடி. பாருங்கள், ஏழ்நூறு சதுரடி பாருங்கள். ஏழு ஹெச்பி மோட்ரு இருக்குது, தண்ணி கனெக்ஷன் இருக்குது, போர் இருக்குது. தொழில் செய்வதற்கு ஏற்ற இடம், அற்புதமான இடம், சிட்டி ஒட்டி இருக்குது. இது இந்த இரண்டு குடோனுக்கும் சேர்த்து ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு, மாதம் இருபத்தி ஐயாயிரம் ரூபா வாடகை சொல்கிறாங்க. வாடகையில்.